வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஜாய் கிரிசல்டா அவர்களுடைய வழக்கு என்ன கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இப்ப சமீபத்துல ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதை வந்து அவங்க தன்னுடைய இணையதளத்துல பகிர்ந்து சன் ஆஃப் madhampatty Rangaraj அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க 6.5 லட்சம், 6.5 லட்சம் வந்து தன்னை பராமரித்துக் கொள்ளவும் தன்னுடைய குழந்தையை பராமரிக்கவும் டிமாண்ட் பண்ணி ஒரு மனு தாக்கலையும் செஞ்சிருக்கிறாங்க. சோ இது எந்த வகையில கோர்ட் வந்து இதை அணுகுவாங்க? இது சரியா? 6.5 லட்சம் அப்படின்றது இவங்க டிமாண்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த தொகையை நிர்ணயிக்கக்கூடிய அந்த இடத்துல ஜாய் கிரிசல்டா இருக்கிறாங்களா? இதை பத்தி சொல்லுங்க மேம்.
இப்போ ஜாய் கிறிஸ்டில்லாவும் மாதம்பட்டிக்கும் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க ப்ரூவ் பண்ணணும். என்னன்னா இப்போ குழந்தை பிறந்திருக்கு, அவருக்கு தான் இந்த குழந்தை பிறந்துச்சா, அவரோட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவாங்க அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் அந்த தகப்பனுக்கும். அப்போ அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல புருவாச்சுன்னு சொன்னாதான் இவங்க தாய் இவங்க தகப்பன் இவங்களோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அது வந்துட்டு கோர்ட்டு முடிவு பண்ணுவாங்க. அது ஒரு பேபி ஒரு 3 மந்த்ஸ்ல தான் அந்த மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்லாம் பிளட் எடுத்து பண்ணுவாங்க. அப்போ இவங்க வந்துட்டு கேட்கறதுக்கு வந்துட்டு உரிமை இருக்குது. ஏன்னா இவங்களுக்கும் இவங்க குழந்தைக்கும் இவங்க வந்துட்டு இப்போ ஜீவனாம்சம் கேட்கலாம். இவங்களுக்கு கேட்க முடியாது, அந்த குழந்தைக்கு கேட்கலாம். ஏன்னா இவங்க வந்து முறையான வந்துட்டு மனைவி கிடையாது. அதாவது இவங்களுடைய முறையான மனைவி சட்டப்படி திருமணம் செய்த அந்த மனைவி, முதல் மனைவி தான் வந்துட்டு இவங்களுக்கு முறையான மனைவி. அவங்க தான் வந்துட்டு ஜீவனாம்சம் கேட்க முடியும் இவர்கிட்ட இருந்து. ஆனா இங்கே வந்துட்டு ஜீவனாம்சம் வந்துட்டு குழந்தைக்கு கேட்கலாம் இவங்க. அது இப்போ வந்து நம்மளோட புதிய சட்டம், இப்ப பாரதிய வந்து குடியுரிமை சட்டம் வந்து சாரி பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2023ல இவங்க வந்து இதுல வந்து பிரிவு வந்து 144ல என்ன ஜீவனாம்சம் வந்துட்டு கேட்கறத பத்தி சொல்லியிருக்கு. அதுல வந்து மனைவிகள், குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களின் ஜீவனாம்சத்திற்கான கட்டளை. அதாவது மனைவிகள், குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களின் ஜீவனாம்சத்திற்கான கட்டளை. யாராருக்கெல்லாம் ஜீவனாம்சம் வந்துட்டு கொடுக்கணும், யாரெல்லாம் கேட்கலாம் இதுல. இப்போ வந்து ஒரு மனைவினா கணவர்கிட்ட கேட்கறாங்க, குழந்தைகள்னா பெற்றோர்கிட்ட கேட்கறாங்க, இல்ல அப்பாட்ட கேட்கறாங்க. அதே மாதிரி வந்து அந்த பெற்றோர்கள்னா மகன் அந்த பெற்றோர்களை வந்துட்டு பாதுகாக்கல அப்படின்னு சொன்னா இந்த ஜீவனாம்சம் வந்துட்டு அவங்க கேட்கலாம். அது யாரெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொன்னா, போதுமான வசதி உள்ள எவரும் பின்வரும் எவரையேனும் பராமரிக்காமல் புறக்கணித்தால். ஏன்னா மகன் வசதியோட இருப்பாரு, பெற்றோர்களை பராமரிக்கல, இல்ல மனைவியோ இல்ல குழந்தைகளோ பராமரிக்கலன்னா போதுமான வசதியுள்ள எவரும் அவர் நல்ல வசதியோட இருக்காரு. இப்ப இந்த பின்வரக்கூடியவங்க வந்துட்டு இவங்களை பராமரிக்கிறதுக்கு இவங்க கேட்கலாம்.
இவங்களை பராமரிக்க அவர் புறக்கணித்தால் அவங்கள்ட்ட வந்துட்டு இவங்க ஜீவனாம்சம் கேட்கலாம். தன்னைத்தானே பராமரித்துக் கொள்ள இயலாத அவரது மனைவியை அல்லது தன்னைத்தானே பராமரித்துக் கொள்ள இயலாத முறைப்படியோ அல்லது முறை தவறியோ பிறந்த அவரது குழந்தை அதற்கு திருமணமாகி இருந்தாலும் இல்லை என்றாலும், அப்போ இதுதான் ஜாய் கிறிஸ்டில்லாவோட குழந்தை வரும். முறையாக பிறந்த குழந்தை அல்ல முறை தவறி பிறந்த குழந்தை, இந்த குழந்தைக்கு அவங்க அப்பாட்ட இவர்கிட்ட ஜீவனாம்சம் கேட்கலாம். அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி ஆகாட்டினாலும் சரி கேட்கலாம். அதே மாதிரி வயது வந்துள்ள திருமணமாகாத மகள் முறைப்படி பிறந்த அவரது குழந்தையை அல்லது முறை தவறி பிறந்த அவரது குழந்தை உடலுக்கோ உள்ளத்துக்கோ ஏற்பட்ட ஊனம் அல்லது கேட்டின் காரணமாக அத்தகைய குழந்தை தன்னைத்தானே பராமரித்துக் கொள்ள இயலாத போது, அந்த டைம்ல முறை தவறியோ முறையோ பிறந்த குழந்தை அது ஊனமா இருந்துச்சுன்னா மனதளவுலையோ இல்ல அந்த குழந்தை வந்து உடல் அளவுலையும் ஊனமா இருந்தா அந்த குழந்தை தன்னுடைய தகப்பன்ட்ட வந்துட்டு ஜீவனாம்சம் கேட்கலாம். தன்னைத்தானே பராமரித்துக் கொள்ள இயலாத அவரது தந்தை அல்லது தாய், அப்பாவும் இல்ல அம்மாவும் இவர்கிட்ட ஜீவனாம்சம் கேட்கலாம். இவர்களை பராமரிக்காமல் புறக்கணிப்பதாக அல்லது மறுப்பதாக அத்தகைய புறக்கணிப்பு அல்லது நிராகரிப்பு நிரூபிக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒரு முதல் வகுப்பு நடுவர் தான் தக்கதொரு ஜீவனாம்ச தொகையை மாதந்தோறும் அவரது மனைவி அல்லது அத்தகைய குழந்தை தந்தை அல்லது தாய்க்கு அளிக்கும்படி அந்த நபருக்கு அவ்வப்போது கட்டளையிடலாம். இதுதான் ஜீவனாம்சம். இதுலதான் அவங்க கேட்கிறாங்க. இந்த ஜீவனாம்சத்தை வந்துட்டு அவர் கொடுக்க மறுத்தால் அவருக்கு வந்து ஒரு மாத அளவுக்கு சிறை தண்டனை கொடுக்கலாம். அந்த ஜீவனாம்ச தொகை எவ்வளவு கோர்ட்டு போடுதோ அதை வந்து அபராதமா விதிக்கலாம். அந்த அந்த தொகையை வந்துட்டு அவர் கட்டி முடிக்கிற வரையும் இதுல வந்துட்டு அவர் வந்து எவேட் ஆக முடியாது, இதுல தப்பிக்கவே முடியாது. இவர் ஜீவனாம்சம் கோர்ட்டு ஒரு ஆர்டர்ஸ் போட்டு அந்த குழந்தைக்கு வந்துட்டு ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லியாச்சுன்னு சொன்னா இவர் வந்துட்டு கொடுக்க மறுத்தா அவருக்கு வந்துட்டு பிடி வாரண்ட் போட்டு அவரை கைது செய்யலாம். அவருக்கு சிறை தண்டனை, அந்த பணத்தை கட்டி முடிக்கும் வரையும் அவர் சிறையிலே இருக்கணும். அந்த மாதிரி சிறை தண்டனையும் உண்டு அவருக்கு. அவரோட ஜீவனாம்சம் கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும் அந்த குழந்தைக்கு. அதனால இப்ப கோர்ட்டுல அவங்க போட்டிருக்காங்கன்னா கோர்ட் வந்துட்டு முடிவு பண்ணும்.
இப்ப 6.5 லட்சம்னு அவங்க கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அதை கோர்ட் தான் தீர்மானிக்கும் எவ்வளவு தொகை வந்து பெறணும் அப்படின்றத.
ஆனா அந்த அந்த தாய்க்கு வந்துட்டு ஜீவனாம்சம் கொடுக்குறாங்களே என்னன்னு தெரியாது. கோர்ட் வந்துட்டு அந்த அம்மாக்கு இந்த குழந்தை பிறந்ததுக்கு இவ்வளவு செலவாச்சு, மருத்துவ செலவாச்சு, அந்த மாதிரி வேணா அவங்க கேட்கலாமே தவிர அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஜீவனாம்சங்கிறது கிடையவே கிடையாது.
வீட்டு வாடகை கட்டணம்லாம் சொல்றாங்க.
அவங்க லீகல் வெட்டட் ஒய்ஃப் கிடையவே கிடையாது. அவங்களோட சட்டப்படியான மனைவி தான் கேட்கலாம். இது முறையற்ற பிறந்த குழந்தைகளுக்கு கூட அந்த தகப்பன் வந்துட்டு கட்டாயமா வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும். அதுலதான் அவங்க கேட்கறாங்க. அதுல வந்துட்டு கோர்ட்டு தான் வந்துட்டு முடிவு பண்ணுவாங்க. என்னடா அவரோட சொத்து எவ்வளவு இருக்கு, அவரோட மாத வருமானம் எவ்வளவு இருக்கு, அதை வச்சுதான் வந்துட்டு அவருக்கு ஜீவனாம்சம் வந்துட்டு கோர்ட் வந்து முடிவு பண்ணுவாங்க.
தொகையை வந்து நிர்ணயிப்பாங்க. ஓகே. அதே மாதிரி இந்த குழந்தைக்கான சொத்துரிமை இப்போ வந்து ஜீவனாம்சம் கொடுத்தாச்சு இல்லையா? நான் வந்து அந்த குழந்தைய வந்து அது பிறந்ததுல இருந்து அது ஒரு ஒரு நிலையான வருமானத்தை சம்பாதிக்கிற வரைக்கும் நான் வந்து ஜீவனாம்சம் கொடுக்குறேன், அது மட்டும் கொடுத்தா போதுமா, இல்ல சொத்துரிமையும் அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கா?
இல்ல அந்த தகப்பன் உயிரோட இருக்கிற வரையும் ஜீவனாம்சம் கொடுத்துட்டு தான் இருப்பாரு.
ஓகே.
ஒருவேளை வந்துட்டு அந்த தகப்பன் இறந்துட்டா அந்த சொத்து அவருடைய சொத்துல அவரு சுய சம்பாத்தியத்துல அவர் சம்பாதித்த சொத்துல வந்து இந்த குழந்தை வந்து உரிமை கோரலாம்.
ம்.
அதுதான் வந்துட்டு இப்போ இந்து சக்சஷன் ஆக்ட்ல வந்துட்டு இப்போ இந்து வாரிசு உரிமை சட்டத்துல வந்துட்டு செக்ஷன் 16 அந்த ரூல் வந்து 2ல வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, ஏன்னா மாதம்பட்டி வந்து ஹிந்து, இந்த அம்மா கிறிஸ்டியனா இருந்தாலும் அவருக்கு பிறக்க போற குழந்தை வந்து இவரு தகப்பன் மதம் ஜாதி தான் வச்சுக்கோ, அது இனிஷியல் தான் போடும். அப்ப இந்த குழந்தை ஆமா இந்து சக்சஷன் ஆக்ட் தான் வரும், ஏன்னா தகப்பன் இந்துங்கிறதுனால.
பேட்ரியார்கி சொசைட்டின்றதுனால
அதுல வந்து இப்ப ரூல் 2ல என்ன சொல்லுதுன்னா, என்ன சொல்றாங்கன்னா, a child born out of invalid marriage or where marriage has been declared as nullity by court, he is entitled to inherit property of his parents. அவங்களுடைய பெற்றோர்களுடைய உயிரோட இருந்தாலும் சரி இறந்து போயிட்டாலும் சரி, அவங்களுடைய இந்த மாதிரி, அதாவது திருமணம் அல்லாத, அதாவது ஒரு சட்டப்படியான திருமணம் அல்லாத ஒரு இல்லிஜிட்டிமேட் சைல்டுன்னு சொல்லலாம். சட்டப்படியாக அந்த குழந்தை கிடையாது அது. அந்த குழந்தைக்கு வந்துட்டு அவருடைய சொத்துல வந்துட்டு அது உரிமை கோர, அவர் உயிரோட இருந்தாலும் சரி அவர் இறந்த பிறகும் சரி, இனிமேல் அவங்க அம்மா சொத்தை கூட கேட்கறதுக்கு அந்த குழந்தைக்கு உரிமை இருக்குது. அதுதான் அந்த இந்து வந்துட்டு வாரிசு உரிமை சட்டம் 1956ல போட்ட சட்டத்தின்படி அந்த குழந்தைக்கு உரிமை உண்டு.
இப்போ ஒருவேளை வந்து இப்போ ஜாய் கிறிசல்டா தன்னுடைய குழந்தைய வந்து கைவிட போறது கிடையாது, அவங்க எனக்கு எல்லா உரிமையும் வேணும்னு தான் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்க அதை தான் வந்து கிளைமும் பண்றாங்க. இப்போ சில இடங்கள்ல இவங்க கேஸை வச்சு நம்ம வேற இடங்கள்ல கம்பேர் பண்றப்போ அந்த குழந்தைய வந்து தாயுமே புறக்கணிப்பாங்க. இப்போ எனக்கு வந்து என்னுடைய கணவர்கிட்ட இருந்து அதான் என்னுடைய கணவரை ஆதரிக்கலன்னு உடனே அந்த குழந்தைய கைவிடுறாங்க அப்படின்னா அது எப்படி அதை கிளைம் பண்ணணும்?
அதுதான் இந்த சட்டத்துல பை பேரண்ட்ஸ்ன்னு சொல்லுது. அதுதான் அந்த குழந்தை தாயோ தகப்பனோ புறக்கணிச்சா அவங்களோட 2 பேர்ட்ட வந்து அவங்க ஜீவனாம்சம் கேட்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி அவங்களோட சொத்துல வந்துட்டு அந்த குழந்தை உரிமை கொண்டாடலாம். அவங்க இறந்து போனாலும் அவங்க சொத்துல வந்துட்டு கிளைம் பண்றதுக்கு இந்த சட்டப்படி அவங்களுக்கு உரிமை உண்டு.
ஓகே. அப்போ ஜாய் கிறிசல்டா அவர்கள் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அது கோர்ட் விசாரிச்சு அவங்க ஒரு தொகையை வந்து குறிப்பிடுவாங்க. இப்போ அவங்க கேக்குற விஷயம் நியாயமானது.
கட்டாயம் சட்டப்படி, சட்டத்துலதான் வந்துட்டு அந்த குழந்தைக்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே.
ம்.
அந்த குழந்தை வந்துட்டு என்ன பாவம் செய்துச்சு?
ம்.
இவங்க பெரியவங்க, இவங்க செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாமலே பண்ணும்பொழுது அந்த குழந்தைய வந்துட்டு இந்த சமுதாயத்துல இது வந்துட்டு தகப்பன் இல்லாத குழந்தை இல்ல தாய் இல்லாத குழந்தைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி முறை தவறி பிறந்த குழந்தைன்னு யாரும் சொல்லக்கூடாது.
ம்.
அதுக்கு ஒரு தகப்பன் இருப்பாங்க, அது ஒருத்தவங்களுக்கு பிறந்திருக்கும். அதான் அந்த DNA டெஸ்ட்லாம் வைக்கிறாங்களே, யாரு தகப்பன் இதுக்கு அப்படிங்கிறதுக்காக. அவருடைய சொத்துல தானே இது கிளைம் பண்ண போகுது. ஜீவனாம்சம் கேட்டாலும் சரி, அது வாரிசு உரிமை கொண்டாடனாலும் சரி, எல்லாமே சட்டத்தை ஏற்றி வச்சிருக்காங்களே.
ம்.
அதனால அந்த குழந்தை வந்து இந்த உலகத்துல எந்த பாவமும் செய்யவே இல்லை.
ம்.
இவங்க வேணா இவங்க வந்து ஒய்ஃப் லீகல் ஒய்ஃப் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த குழந்தை வந்துட்டு இவருக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொன்னா அது இவரோட குழந்தை தான். அதனால இந்த குழந்தைக்கு அவர் ஜீவனாம்சம் கொடுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு சொத்துல வந்துட்டு அவர் உரிமை கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த சட்டப்படியான மனைவிக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அத்தனை உரிமை இந்த குழந்தைக்கு உண்டு.
Okay ma'am. இப்போ இந்த இவங்க மனு தாக்கல் செஞ்சதுல இருந்து நிறைய விமர்சனங்கள் வந்து ஜாய் கிரிசல்டா அவர்கள் மேல நிறைய பேர் வைக்கிறாங்க. அதை கண்டிப்பா நீங்களுமே பார்த்திருப்பீங்க. இணையதளங்கள்ல ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவங்கள நிறைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கெல்லாம் உள்ளாக்குறாங்க. இப்ப பாத்தீங்களா, இவங்களுடைய வெளிச்சம் வந்து தெரிஞ்சிருச்சு, இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருச்சு பாருங்க. 6.5 லட்சம் வந்து கேக்குறாங்க. சோ இவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட இருந்து காசு டிமாண்ட் பண்ணி தான் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்கள அவதூறா சொல்றாங்க இல்லையா? அவதூறாவோ எடுத்துக்கலாம், இல்ல அவங்களுடைய கருத்துக்கள், இந்த மாதிரியான கருத்துக்களுக்கு உங்களுடைய பார்வை என்ன?
இல்லையே, இது ஸ்டோரி கிடையாது, இது சட்டம்.
ம். ம்.
ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு என்னெல்லாம் பாதிப்பு வரும், ஒரு குழந்தைக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறது வந்துட்டு ஆல்ரெடி நம்மளுடைய சட்டத்துறையில நம்மளுடைய சட்ட வல்லுநர்கள் நம்ம சுதந்திரம் வாங்கும் போதேவே 1952லே வந்துட்டு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான சட்டத்தை வந்துட்டு டாக்டர் அம்பேத்கர் வந்துட்டு அவர் சட்ட அமைச்சராக இருக்கும்போது உருவாக்கிட்டார். அதனால இதுல வந்துட்டு யார் வேணாலும் ஸ்டோரி சொல்லலாம், யாரு அதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு வராதே, சபைக்கு வராதே, அது ஸ்டோரி தான், அவங்க விருப்பத்தை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அது வந்து வராதே. அதுக்கு தானே நீதிமன்றம் இருக்குது, அதுக்கு தானே இப்ப நம்ம திருமணமே செய்யறோம்.
ம்.
திருமணம் செய்யும் போது வந்துட்டு எந்த கோர்ட்டையும் நம்ம கூப்பிடுதே இல்லையே, நீதித்துறை நீதிபதிகளை வர்றது இல்லையே. ஆனா விவாகரத்துன்னா தானே நம்ம போறோம். இப்போ ஒரு கணவனோ ஒரு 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 ஆணோ ஒரு பெண்ணோ இப்ப சட்டப்படி திருமணம் செய்துட்டு அவங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க அவங்க இப்ப வந்து இப்ப ஜாய் கிறிஸ்டிலா வந்து கேஸ் பாத்தீங்கன்னா, இப்ப சட்டப்படி ஒரு திருமணம் செய்து ஒரு மனைவி வீட்டுல இருக்காங்க. அவங்க உயிரோட இருக்கும்போது அவங்கள்ட்ட முறையான சட்டப்படியான விவாகரத்து வாங்கலைன்னா, இல்ல அந்த முதல் கணவனோ மனைவியோ இறந்து போயிருந்தா இவங்க ரெண்டாவது மறுமணம் செய்து கொள்ளலாம், அது சட்டப்படி ஆயிடும். அப்போ சட்டம் வேற, இந்த ஸ்டோரி எல்லாம் வேற, கதையெல்லாம் வேற. அதனால இவரு வந்துட்டு ஈவன் இவர் சட்டப்படி முதல் மனைவி உயிரோட இருக்கும்போது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனே அதை மறைச்சு பண்ணியிருந்தாலும், ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் 7 ஆண்டு வரை சிறை தண்டனை உண்டு. அதனால ஒருவனுக்கு ஒருத்தி தான், அந்த கோட்பாடு தான், ஒருவனுக்கு ஒருத்தி தான்.
ம்.
அது ஃபர்ஸ்ட் மேரேஜோ செகண்ட் மேரேஜோ, அதான் ஃபர்ஸ்ட் மேரேஜ்ன்னு சொன்னா இப்ப வந்துட்டு உங்களுக்கு சட்டப்படியா ஒரு திருமணம் செய்யறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொன்னா அந்த கணவனோ மனைவியோ இறந்திருக்கணும், அல்ல சட்டப்படி அவங்கள்ட்ட இருந்து விவாகரத்து வாங்கியிருக்கணும். அப்பதான் இன்னொரு திருமணம் செய்ய முடியும். யாராவது ஒருத்தவங்க தான் இருக்க முடியும். ஒரு கணவன் ஒரு மனைவி, அது சட்டப்படியான கணவன் மனைவி.
ஓகே.
அதுதான் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொன்னது.
Okay ma'am. வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது, இந்த கோர்ட்டுக்கு வரும் பொழுது மாதம்பட்டி ரங்கராஜும் ஆஜராகிறாரு, ஜாய் கிறிசல்டாவும் வராங்க. அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம், காணொலி எல்லாம் பார்த்தோம். வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது மாதம்பட்டி ரங்கராஜ் கோர்ட்டுக்கு ஆஜராகிறாரு. வரும்பொழுது தன்னுடைய முதல் மனைவியையும் கையை பிடிச்சு கூட்டிட்டு வராங்க விசாரணைக்கு. இது வந்து பெரிய அளவுக்கு விமர்சன பொருளா மாறுச்சு.
தன்னால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து கர்ப்பிணியாக வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து முதல் மனைவியை இப்ப கூட்டிட்டு வராரு, அப்ப அந்த பொண்ணுக்கு துரோகம் செய்யும் போது இவர் யோசிக்கல, இப்படி பல கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. நீங்க இந்த காணொலியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத சொல்லுங்க.
எனக்கு மாதம்பட்டி வந்துட்டு அவரோட முதல் மனைவி மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரு, நான் மனைவி விட்டு பிரியவே மாட்டேன் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்காக இவர் வந்துட்டு கைப்பிடிச்சு அழைச்சிட்டு வர்றாரு. ஆனா ஒரு ஃபங்க்ஷன்ல, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல பார்க்கும்போது இந்த அம்மா ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருக்கு, அவரு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருந்தாரு. அதாவது ஜாய் கிறிஸ்டில்லா முதல் முதல்ல இவரை பத்தி கேஸ் கொடுக்கும் பொழுது, இந்த பிரஸ் மீட்லாம் கொடுக்கும் பொழுது, இவங்க ரெண்டு இவர் வந்து அந்த அந்த முதல் மனைவி அழைச்சிட்டு வர்றாரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு, நம்மளே பாக்குறோம் ஊடகத்துல. அந்த அம்மா ஒரு பக்கம் விசனமா திருப்பிட்டு உட்காந்துருந்துச்சு, இவரு ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருந்தாரு. ஏன் அப்ப ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டே உட்காந்துருக்க வேண்டியதானே? அப்போ உன்னை விசாரணைக்கு மட்டும் கூப்பிட்டா ஜாய் கிருஷ்ணா உனக்கு வந்துட்டு இப்ப எகெயின்ஸ்டா கேஸ் கொடுத்தா மட்டும் அப்ப ஃபர்ஸ்ட் மனைவிட்ட போயிட்டு உடனே நான் வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு போய் அங்க போய் உட்காந்துட்டு நான் மனைவியோட தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வருவாரா? எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, கோவலன் கண்ணகி கதை தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த கோவலன் பாத்தீங்களா, அந்த மாதவி வீட்டுக்கு போயிட்டு அங்க அந்த மணிமேகலைக்கு 12 வயசு ஆகுற வரையும் அங்கேயே இருப்பாராம். இந்த அம்மா தேடகடல்ல பேசாம விட்டுருச்சு அப்படியே. அவனா திரும்பி எல்லா சொத்தையும் மாதவிட்ட கொடுத்துட்டு திரும்பி வரும்பொழுது அப்படியே வந்துட்டு உடனே கண்ணகி வந்துட்டு அப்படியே பதிவிரதி பத்தினி வந்து உடனே ஐயோ புருஷன் வந்துட்டாரேங்கிறதுக்காக அந்த 12 வருஷம் பிரிஞ்சிருந்து என்னன்னு கூட கேட்கவே இல்லை. எல்லா சொத்தையும் விட்டுட்டோம், இனி வியாபாரம் பண்ணி நம்ம மதுரையில போய் ஏதாவது வியாபாரம் பண்ணி நம்ம வாழ்க்கை புதுசா தொடங்குவோம்னு சொல்லும் போது உடனே கிளம்பிடுது மூட்டை கட்டிட்டு. எல்லாம் அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு கேள்வியே எதுவும் கேட்கவே இல்லை. நீ 12 வருஷம் நீ தனியா போய் அந்த பொண்ணோட இருந்தியே, அந்த பொண்ணை ஏன் விட்டுட்டு வந்தோன்னு கேட்கல இந்த அம்மா. இல்ல வந்துட்டு இவரு மதுரையை வந்துட்டு கோவப்பட்டு அது எரிச்சிச்சே, புருஷனை வெட்டிட்டாங்க, புருஷனை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால மதுரை வந்துட்டு அந்த மன்னரே இறந்து போனாரு. இந்த கோபம் வந்துட்டு இந்த முதல்ல வந்துட்டு இந்த அம்மா வந்துட்டு தன்னோட புருஷனை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தா நிச்சயமா வந்துட்டு அது வாழ்க்கையும் காப்பாத்தப்பட்டிருக்கும், இன்னொரு மாதவியோட வாழ்க்கையும் காப்பாத்தப்பட்டிருக்கும். மணிமேகலைங்கிற ஒரு பொண்ணு இந்த உலகத்துக்கு வந்திருக்கே வந்திருக்காது. அந்த மாதிரி கதையா இருக்குது.
மதுரையும் எரியாம இருந்திருக்கும்.
எஸ், அத மாதிரி இந்த முதல் பொண்டாட்டிங்களா நீ எங்க வேணாலும் சுத்திட்டு வா, நீ எந்த பொண்ணை வேணாலும் கெடுத்துட்டு வா, ஆனா நீ வந்த உடனே நீ எனக்கு கணவன்னு நான் ஏத்துக்கிறேன், ஏன்னா நான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு இந்த பெண்கள் நினைக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சுத்திட்டு பெண்களை கெடுத்துட்டு இருக்கானுங்க.
இப்போ ஜாய் கிறிசல்டா அவர்களுடைய இந்த வழக்கு போகும்போது ஸ்ருதி அவர்கள் வந்து இன்ஸ்டால எல்லாம் வந்து பதிவு போடுறாங்க இல்லையா, அந்த பதிவுமே பேசும் பொருளா மாறுது. அதாவது யாராச்சும் நான் எந்த ஒரு அநீதி நடந்தாலும் நீங்க ஃபைட் பண்ணணும், தன்னுடைய ஒரு விஷயத்த, அதாவது குறிப்பா தன்னுடைய கணவரை வந்து யாரும் கைப்பற்ற நினைச்சா கூட நம்ம வந்து அந்த இடத்துல வந்து ப்ரொடெக்டிவா இருந்து நம்ம தைரியமா இருந்து அதை ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் எப்படி போடுறாங்க?
அது முதல் மனைவியே வந்துட்டு அதை கடைபிடிச்சிருக்கலாமே. இப்ப 2 வருஷம் வீட்டுக்கே வரல, புருஷன் எங்க போனா எங்க வந்தான், நைட்ல வீட்டுக்கு வரலன்னு தேடல. ஏன்னா நீங்க முறைப்படி திருமணம் செய்தவங்க, உங்களுக்கு அப்பா அம்மா எல்லா உறவுகளும் இருப்பாங்க. இவன் எங்க இருக்கான்னு போய் இவனை தேடி பிடிச்சி 4 அறை கொடுத்திருந்தா அவன் வந்துட்டு போய் இன்னொரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டாந்துருக்க மாட்டான்ல.
முறையற்ற ஒரு உறவு வச்சுதானே ஒரு குழந்தையை கொண்டாந்துட்டான் இன்னைக்கு ஒரு உயிரை. அப்ப வந்துட்டு உங்க பிள்ளையும் அந்த பிள்ளையும் வித்தியாசம் இல்லையா? உங்க புருஷனுக்கு பிறந்த பிள்ளை தானே. அப்ப இவன் எங்க வேணாலும் சுத்திட்டு வருவான். உடனே வந்துட்டு அவன் வந்துட்ட உடனே ஆஹா எல்லாரும் ஃபைட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதாவது அதுக்கு ஒரு அதாவது தன் குற்றத்தை பார்க்காம பிறர் குற்றம் பார்ப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது அவங்களுக்கு தான் பொருந்தும். இன்னொரு பொண்ணை நீங்க கண்டிக்கிறீங்க, புருஷன் வந்துட்ட உடனே ஃபைட் பண்ணு. ஏன் உங்க புருஷனை விட்டுட்டு எங்க இருந்தீங்க இவ்வளவு நாளும்? உங்க புருஷன் நீங்க தேடணும்ல. உங்களுக்கு நீங்க முறைப்படி திருமணம் செய்தவங்க, உங்க அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்லி இவனை தேடி இருக்கணும். இல்ல இந்த மாதிரி பையில வந்துட்டு விவாகரத்து பண்ணியிருக்கணும். இப்ப இவன் இந்த பொண்ணை மட்டுமா கெடுத்திருப்பான்? எத்தனை பொண்ணை கெடுத்திருப்பான்? அது உங்களுக்கு தெரியாதா? உங்க புருஷனோட குணாதிசயம், அவன் எவ்வளவு பெரிய பொறுக்கின்னு உங்களுக்கு தெரியும்ல. அதை நீங்க ஃபைட் பண்ணிருக்கலாம்ல. இப்ப ஊருக்கெல்லாம் கதை சொல்றீங்கல்ல, நீங்களும் ஒரு பெண்ணு தானே, இன்னொரு பெண்ணை கெடுத்துட்டு வந்துட்டானே.
ஓகே. இப்போ ஜாய் கிரிசல்டா அவர்களுடைய வழக்கு அடுத்தது எப்படி போகும் மேம்? ஏன்னா இப்ப நீங்க இந்த இதுவே வந்து இவங்க தன்னை ஏமாத்திட்டாங்கன்னு கிளைம் பண்ணி தான் மனு தாக்கல் எல்லாம் செஞ்சு இந்த வழக்கே வந்து பெரிய அளவுல பேசும் பொருளா மாறுச்சு. இப்போ இல்லீகலா திருமணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா இவர் ரங்கராஜ் அவர்களை கைது செய்வாங்களா அப்படின்னு கேள்வி எல்லாம் வந்துச்சு. இனிமே கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? இப்ப குழந்தைக்கு ஜீவனாம்சம் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் எல்லாம் இருக்கு அப்படின்றப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிரிசல்டா அவர்கள் கூட வைத்த உறவிற்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? இல்ல ஜாய் கிரிசல்டா அவர்களுடைய வழக்கு ஒண்ணும் இல்லாம போகுமா?
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கு தானே சட்டம் ஏற்றிருக்கிறாங்க. இந்த அம்மா வந்துட்டு இவன் சீட் பண்ணியிருக்கிறான்ல அந்த பொண்ணை பசப்பி அவன் வன்புணர்ச்சி செய்யணும்னு தானே அங்க போய் உட்கார்ந்துருக்கான், அவ வீட்லயே உட்கார்ந்துருக்கான். அப்ப வந்துட்டு எப்படி வந்துட்டு இது தண்டிக்காம இவனை வந்துட்டு விடுதலை பண்ணிடுவாங்களா? கிடையவே கிடையாது. இந்த அம்மா வந்துட்டு ஜீவனாம்சம் கேக்குது, அவனோட சேர்த்து வைங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இது அவன் மேல நடவடிக்கை எடுங்க சட்டப்பூர்வமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா அன்னைக்கே எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இவனை. இல்லாட்டா இவன் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில போயிருப்பான் இல்லைங்களா? அந்த அம்மா என்ன கேக்குதோ அது மாதிரி போலீஸ் கொஞ்சம் சைலண்டா போயிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு இவர் வந்துட்டு
அந்த அம்மா கேக்குறது அப்ப சரின்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஜாய் கிரிசல்டா அவர்கள் கேக்குறது.
ஆமாங்க பாதிக்கப்பட்டவங்க இல்லைங்க, இவன் குற்றவாளி இல்ல. இவன் 2 வருஷமா யார்கிட்ட சொல்லிட்டு போய் அங்க படுத்திருந்தான்? அப்ப யாருக்குமே தெரியாது. இவன் பரஸ்பரமா அந்த பொண்ணோட தொடர்புல இருக்கிறான்னு சொன்னா அது யாருக்குமே தெரியாது. அவங்க கம்ப்ளைண்டா வெளியில வந்து கொடுக்கும்போது சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க தானே செய்வாங்க. அவர் அந்த பதில் சொல்லி தானே ஆகணும், கோர்ட்டுக்கு வந்து தானே ஆகணும். அவர் இப்ப ஜீவனாம்சம் அந்த குழந்தை பிறந்துருச்சே, அவர் குழந்தைன்னு நிரூபிக்கப்பட்டா கட்டாயம் அந்த குழந்தைக்கு ஜீவனாம்சம் கொடுத்துருவாங்களே. அவர் சொத்துல உரிமை கொண்டாடும் அந்த குழந்தை எங்க இருந்து தப்பிக்க முடியும்? அவரு தப்பிக்கவே முடியாது.
அப்ப கைது செய்யப்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
வேணா உங்களுக்கு சட்டத்தை படிச்சு காமிக்கிறேன். கைது செய்யப்படுறதுக்குன்னு ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் சொல்லி இருக்கிறேன்.
ஓகே.
அந்த அந்த கைது செய்யப்படுறதுக்கு ஏன் வந்துட்டு வந்துட்டு போலீஸ் டிலே பண்றாங்க? இல்ல அந்த அம்மா வந்துட்டு பாவம் பிரெக்னண்டா இருக்கும்போது அந்த ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு நம்ம தொந்தரவு இப்ப கொடுக்க வேணாம், அவன்கிட்ட இருந்து ஏதாவது ஜீவனாம்சம் வாங்குவோம், இல்ல இப்போ அவன் நமக்கு என்னை வந்து சேர்த்து வைங்க, அவன் எனக்கு கணவனா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நினைக்கிறாங்க போல இருக்குது. இதோ இப்ப இதுதான் நான் உங்களுக்கு படிச்சேன். கணவன் அல்லது மனைவி உயிருடன் இருக்கும் போதே மீண்டும் திருமணம் செய்து கொள்ளல். கணவன் அல்லது மனைவி உயிருடன் இருக்கையில் நடைபெறும் வேறு திருமணம் எதுவும் அத்தகைய கணவன் அல்லது மனைவியின் வாழ்நாள் காலத்தில் நடைபெறும் காரணத்தால் செல்லாது. அத்தகைய கணவன் அல்லது மனைவி 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும் மற்றும் அவரை அபராதத்திற்கும் உள்ளாக்கவும் செய்யலாம். அப்போ இவரு அந்த பொண்ணை ரிஜிஸ்டரே பண்ணியிருந்தாலும் முதல் கல்யாணத்தை மறைச்சு இவருக்கு 7 ஆண்டு வரை சிறை தண்டனை. அது பெண்ணுக்கும் உண்டு, ஆணுக்கும் உண்டு. முதல் மனைவியோ கணவனோ உயிரோட இருக்கும் பொழுது மறு திருமணம் செய்யக்கூடாது.
ஓகே.
முறைப்படி அந்த முதல் மனைவிட்ட கணவன்கிட்ட விவாகரத்து வாங்கியிருக்கணும். அப்படி இல்லாட்டா அவங்க இறந்து போயிருக்கணும். அப்பதான் இவங்க மறுமணம் செய்ய முடியும். அப்பதான் சட்டப்பூர்வமான திருமணமாகும். இதுல இன்னும் சொல்ல போனா இந்த பிரிவு வந்துட்டு 83ல சட்டப்பூர்வமல்லாத திருமணத்தில் மோசடியாக செய்யப்பட்ட திருமண சடங்கு, திருமணம் செய்து கொள்ளுகிற சடங்கை அதன் மூலம் சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்டவராக ஆகவில்லை என்பதை அறிந்தே தெரியும். இந்த நீ என்ன சடங்கு செய்தாலும், மாலை போட்டாலும், குங்குமம் வச்சாலும், தாலி கட்டினாலும் அது சட்டப்படியான திருமணம் இல்லைன்னு இவருக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கும் தெரியும்.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
அந்த நேர்மையற்ற வகையில் அல்லது ஒரு மோசடியான உட்கருத்துடன் திருமணம் செய்து கொள்ளுகிற ஒருவர் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும் மற்றும் அவரை அபராதத்திற்கு உள்ளாக்கவும் செய்யலாம்.
ஓகே.
அவர் ஏமாற்றி ஒரு திருமணங்கிற ஒரு சடங்கை பண்ணி நம்ம திருமணம், நீங்க கணவன் ஏ பொண்டாட்டின்னு பேசுறாருல, அவரு எப்படி பேசுறாரு, அவர் எப்படி உரிமை கொடுத்து பேசுறாரு? பொண்டாட்டி எந்த முதல் மனைவியாச்சும் சட்டப்படி பண்ண எந்த புருஷனாச்சும் பொண்டாட்டின்னு பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. பொண்டாட்டி தான் அவரு, மனைவி தான் அவங்க. என் மனைவி என் பொண்டாட்டினா கூடுவாங்க. இவரு பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமையை கொடுக்குறாராம். ஏன்னா நான் வந்துட்டு உனக்கு உரிமை கொடுத்துட்டேன், நீ என் மனைவிங்கிறதுனால அவர் ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி அவர் பேசுறார் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு. அப்ப நீ எப்படி சட்டபூர்வம் இல்லாத ஒரு மனைவி, அவங்க உன் முதல் ஒய்ஃபு உங்களுடைய சட்டபூர்வமான மனைவி வீட்டுல இருக்கும்போது நீங்க வந்துட்டு அவங்கள்ட்ட விவாகரத்து வாங்கவும் இல்லை, இல்ல அவங்க இல்லாமலும் இல்ல, நீங்க பாட்டுக்கு ஒரு திருமணம் செய்துட்டு யாரோ ஒரு பொண்ணை வன்புணர்ச்சி பண்ணிட்டு பொண்டாட்டின்னு நீங்க உரிமை சொல்றீங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து நீங்க சீட் பண்றீங்க? சீட்டிங் கேஸ் தானே இது. திருமணங்கிற போர்ல அந்த பொண்ணை வன்புணர்ச்சி பண்ணி விட்டுருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே. சோ அப்போ இந்த இடத்துல என்னதான் வந்து இது பண்ணாலும் இப்ப குழந்தை பிறந்துருச்சு, ஜீவனாம்சம் இதெல்லாம் இருந்தாலும் அவருக்கு கிடைக்க போற தண்டனை அப்படின்றது உறுதியாக கிடைக்கும்னு சொல்றீங்க.
தண்டனைனா குழந்தைதான் பிறந்துருச்சே, அது குழந்தைன்னு நிரூபிக்கப்பட்டா அவரு தான் அப்பா, நாளைக்கு வந்துருவானே அப்பான்னு சொல்லிட்டு சொத்துக்கு உரிமை கொண்டாட.
ம்.
தண்டனை வந்துட்டு சிறை தண்டனை மட்டும் நீங்க நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது.
ம்.
அவன் லெஜிட்டிமேட் சைல்டு வந்து சட்டப்பூர்வமான மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமையும் ஜீவனாம்சம் எல்லாமே உண்டு.
உரிமைகளும் உண்டு.
நாளைக்கு வந்துருவான மாதம்பட்டி மாதிரி இன்னொரு ஜூனியர் மாதம்பட்டி. அப்ப இது தண்டனைனா வேற என்ன வேணும்? ஒன் வே தானே.
ம்.
ஒரு பொம்பளைட்டு நீ போயிட்டீன்னா அங்க அப்பாங்கிற உறவு வந்துருதே, சட்டம் வந்துட்டு அங்க செயல்பட ஆரம்பிச்சிருதே குழந்தை வந்த உடனே.
கண்டிப்பா.
அதானே தண்டனை. இவர் எவ்வளவு நாள் வயசு காலத்துல எவ்வளவு நேரம் ஆட்டம் போட போறாரு? அப்ப அவன் வந்து ஆட்டம் போடுவான்ல.
Okay ma'am. Madhampatti Rangaraj மற்றும் joy Crizilda அவர்களுடைய வழக்கு எப்படி அடுத்தது போகும், அந்த வழக்கு எப்படியெல்லாம் விசாரிக்கப்படும், சட்டத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு, சட்ட ரீதியாக இது எப்படி அணுகப்படும் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலா எங்களுக்கு விரிவா எங்க கிட்ட சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.